Kalpana.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்துல்லா சார், உங்களை தேடி தான் சார் வந்துகிட்டு இருக்கேன். அட அப்துல்லா சார், என்ன ஓடிக்கிட்டே இருக்கீங்க சார்? இது சார், சார், இது சார், சார் அப்துல்லா சார், இது அப்துல்லா சார், இல்லைங்க அப்துல்லா சார்,
தோட்டத்துக்குள்ள ஏறவ.
அப்துல்லா சார், என்னது கூப்பிட கூப்பிட ஓடிக்கிட்டே இருக்கீங்க? மற்றவங்களை ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாற்ற முடியாது சார். இப்ப சொல்லுங்க, அங்க வந்திருக்கிறது யாரு?
அது வந்து எங்க ஊர்ல
எல்லாம் எனக்கு தெரியும்.
சார். அவங்க சொல்றது நம்பாதீங்க.
சோ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்ப நேரம் இல்லையா? உன்னை உடனடியாக கையோட கூட்ட சொன்னாங்க. வா.
அன்வர் சார், மனசு திறந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
என்னாச்சு அப்துல்லா சார் உங்களுக்கு? ஊர்ல இருந்து யாரோ உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க, அதை சொல்றதுக்கு நான் வந்தேன். நீங்க என்னடான்னா ஜன்னி கண்டவன் பணாத்துற மாதிரி பணாத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே, என்னது?
அது வந்து என்ன பார்க்க யாரு?
யாரோ ராமனா?
ராமனா?
அப்பா நம்ம ஃப்ரெண்டுக்கு இங்க ரொம்ப நல்ல பேருங்கிறீங்க.
பின்ன ஹாஜியார்ல இருந்து ஸ்கூல் பியூன் வரைக்கும் அப்துல் சார்னா அவ்வளவு உசுறு இல்ல.
இல்லைங்க, எங்க போறீங்க?
அப்துல் அப்துல் எப்படா இருக்க? சௌக்கியமா இருக்கியா? என்னடா முழிக்கிற? எனக்கு தெரியல. நான் தான்டா ராமன், அரிகேசநல்லூர் சீதாராமன். பத்தியா வேலை கிடைச்சுடனே என்ன மறந்துட்டு பாரு நீ.
ராமன், சீதாராமன். பாவி, துபாய் என்ன இங்க வந்து நிக்கிற?
அது நார்மலை விட ரொம்ப நெருக்கமான தோஸ்துங்களா இருப்பாங்க போல இருக்கு, அதான் பிரியவே மாட்டேங்கிறாங்க. என்னது கட்டி பிடிச்சிட்டே தூங்கிட்டாங்களா? ஹலோ,
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நாள் ஆச்சு இல்ல? பை the by, எங்க ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்.
தெரியுமா, எவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்.
என்னடா பேசிக்கிட்டு இருந்த?
இல்ல இல்ல, உன்னை பத்தி ரொம்ப உயர்வா சொல்லிட்டு.
என்ன அறிமுகப்படுத்தலையே இந்த ஸ்கூல்ல? I am the PT master. By the by, I want to introduce myself. நான் தான் காயல்பட்டினம் அல்லா பிச்சை ஜானி ஜான்கான் ஜலாவுதீன் அமானுல்லா. சார் தூங்கிட்டீங்களா?
அன்வர் பாட்ஷா.
ஆ
யா, நான் பெருமைக்காக சொல்லிக்கல சார். 88ல சியோல் ஒலிம்பிக்ஸ், 92ல பார்சிலோனா ஒலிம்பிக்ஸ், 96ல Atlanta Olympics, 7 8 South Asian Games, 5-6 all India meet.
My God, இதுல எல்லாம் நீங்க கலந்துகிட்டு இருக்கீங்களா?
எல்லாத்தையும் ஒரு ஈவெண்ட் பாக்கி விடாம டிவியில பார்த்தே பாடம் எடுக்கிற PT master. Am I correct sir?
போடா, ரூமுக்கு போலாம்.
அட அப்புறமா ரூமுக்கு போலாம். உங்க பேரு ஏதோ சொன்னீங்க.
வந்து அரிகேசநல்லூர் சீதாராமன்.
அரிகேசநல்லூர் சீதாராமன்.
அரிகேச
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம், நீங்க சிரமப்படாதீங்க. நீங்க ஷார்ட்டா வந்து
raman சொன்ன போதும்.
ராமனா?
ஏன் என்ன பார்த்தா raman மாதிரி தெரியலையா?
வில்லு ஒண்ணுதான் இல்லையே தவிர உங்களை பார்த்தா சாட்சாத் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி மாதிரியே இருக்கீங்க.
பொய் சொல்லாதீங்க சார். நீங்க உண்மையிலே ராமரை நேருக்கு நேரா பார்த்திருக்கீங்களா?
ஒரு பேச்சுக்கு சொன்னையா?
இது ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, அவர் காதுக்குள்ள உங்க வாயை வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸுங்களா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இதுக்கு முன்னாடி டிவி ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணிருப்பாரோ?
ஆமாங்க, நாங்க பிறக்கிறதுக்கு முன்னால இருந்து ஃப்ரெண்ட்ஷிப். போனா ரூமுக்கு போறேன்.
பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரெண்ட்ஸா? எப்படி சார்?
அதுவா, அது வந்து தெரியாது.
டேய், அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில ஏன் கட்டிலே வந்து படுத்துட்டியா? எந்திரடா, டேய், எந்திரடா, டேய்.
அவனை எழுப்பாதீங்க, எழுப்புனா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
என்ன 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 பிரச்சனை? டேய், மரியாதையா அவனை இப்பவே இந்த இடத்தை விட்டு காலி பண்ண சொல்லு.
சார், அவனை எழுப்பாதீங்க, எழுப்புனீங்க அப்புறம் அவ்வளவுதான்.
என்னது, என்னையே மிரட்டி பாக்குறியா?
சார், அவனுக்கு ஸ்லீப்போ கிக்கோமேனியா அப்படின்னா ஒரு வியாதி சார்.
அப்படின்னா இது
அப்படி வியாதி உள்ளவங்களை தூக்கத்துல எழுப்புனீங்க பயங்கர வயலண்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் யாராலையும் அடக்க முடியாது.
அவங்களுக்கு மட்டும்தான் வயலண்ட் வருமா? ஏன் எங்களுக்கெல்லாம் வயலண்ட் வராதா? டேய், இவனாவது தூங்கும் போது எழுப்புனா தான் வயலண்ட் ஆவான். ஆனா வயலண்டாவே தூங்குறவன்டா. டேய், ஏன் ரூம்ல ஏன் கட்டிலேயே வந்து படுத்துக்கிட்டு செருப்ப நோத்துறா எல்ப கொத்துறா, என்ன வியாதி?
கிக்கோ ஸ்லீப்போமேனியா சார்.
ஏதோ உல்டா பண்ண மாதிரி இருக்க.
இல்ல,
மேனியோ போனியோன்னுட்டு எங்கிட்டயே லா பேசுறீங்களே. டேய், படுத்திருக்கானே இவனுக்கு சிங்கிள் மேனியா தான். ஆனா I am the PT master. எனக்கு தேகமெல்லாம் மேனியா.
இது ஒரு மேனியா?
யா, பொன்மேனி.
டக்.
உருகுதே.
Sir super sir.
ஆமா, ஒலி ஒளியை காட்டிக்கிட்டு இருக்கேன், பார்த்துட்டு விமர்சனம் எழுது. சும்மா இருடா. டேய் டேய், என்னது டீசல் மோட்டர் முழுங்குற மாதிரி இப்படி குரட்டை விடுறான்? டேய் சும்மா இரு.
சார் வேண்டாம் சார். சார்
டேய் எந்திரடா, இந்தா எந்திரடா. டேய் ஐயோ ஸ்டார்ட் பண்ணிட்டான். டேய் சொன்னா கேளுடா.
சார் சொன்ன கேளுங்க, வேண்டாம்
டேய் வேணாம்டா, இந்தா வேண்டாம். டேய்
சார். அப்பவே சொன்ன வேண்டான்னு சொன்னா கேக்குறீங்களா? சார் சார் வேணாம் சார். சார் வேணாம் சார்,
உதைக்கிறான் ஐயா,
சொன்னேனே வேணாம் சார்.
உதைக்கிற மண்டே கொண்டு வந்து விடுறு.
வேணாம் சார். சார் வேணாம்
எந்திரிச்சிட்டான். எந்திரிக்கல வேண்டாம் ப்ளீஸ், அப்படியே படுத்து தூங்குடா.
சார். வேணாம் சார், சொன்னா கேளுங்க சார்.
காலு ஏய் தூங்கு ராஜா.
சார் வேணாம்.
என்ன அடிச்சிட்டியா ஒன்ன? கைய விடுறா, அவங்கிட்ட இருந்து தப்பிக்கணும், அடி வாங்கி முடியல.
ஏய் அசத்திட்டீரா, இனிமே போட்டு பீட்டி நம்ம ரூட்டுக்கே வரமாட்டான்.
ഇത് ഹോസ്പിറ്റലാണ്, വിസിലെല്ലാം അടിക്കൂടാது. എന്താ ഇത്? ഇത് ഞാൻ പഠിച്ചാച്ചേ. എന്താ നിങ്ങൾ, എന്താണിത്? തമിഴ് എനിക്ക് തമിഴ് പഠിക്ക വരാതെ. ഒന്നും നിങ്ങൾ പേசுന്നത് ഏതോ എനിക്ക് മനസ്സിലാവണില്ല. എന്താ ഹാജിയോ?
சிஸ்டர் என்னது, என்ன எழுதியிருக்காரு?
എന്താ സാർ ഇത് തമിഴിൽ എഴുതിയിരിക്കാങ്ക?
இல்ல ஒண்ணு இல்ல, நீங்க வாங்க நான் சொல்றேன், வாங்க.
ஏன் சார் இப்படி ரகசியமா கூட்டியாந்து சொல்ற அளவுக்கு അയാൾ ഇതിൽ എന്താ എഴുതിയിട്ടുള്ളത്?
அது சிஸ்டர், நான் எப்படி உங்ககிட்ட சொல்றது, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
സാരമില്ല, പറഞ്ഞോളൂ.
அந்த ஆள் உங்களுக்கு ரொம்ப பயங்கரமா ஒரு
ഒരു
லவ் லெட்டர் எழுதியிருக்கான்.
லவ் லெட்டரோ?
பாத்தீங்களா பாத்தீங்களா, எனக்கு தெரியும் உங்களுக்கு கோவம் வரும்னு, அதனால தான் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு நினைச்சேன். லவ் லெட்டர்னா கூட பரவாயில்ல, இங்க பாருங்களேன், ஏ என்னென்னமோ அசிங்க அசிங்கமா எழுதியிருக்கான்.
பாவம், தொண்டையில் அடிபட்டு கிடக்குறானேன்னு பார்த்தா அயால லவ் லெட்டர் எழுதுனோ?
அது அவனோட வீக்னஸ்ங்க. உங்களுக்குன்னு மட்டும் இல்ல, உங்களை மாதிரி அழகான பொண்ணை பார்த்துட்டான்னு வைங்க, பக்கத்துல பேப்பர் பேனா இருந்துச்சு, கை குரு குருன்னு அவனுக்கு உடனே லவ் லெட்டர் எழுதிடுவான். இப்ப கூட தொண்டையில அடிபட்டு படுத்திருக்கானே, எதுக்குங்கிறீங்க?
எதுக்கு?
ஒரு மிலிட்டரிக்கார முன்னாடி லவ் லெட்டர் எழுதிட்டாங்க, அந்த ஆள் சும்மா விடுவானா? தொண்டையை பார்த்து சுட்டான்.
ராஸ்கல்.
இது அவங்ககிட்ட வந்து சொல்லுங்க. ஏய் ஏய் இது பாரு, படிச்சு பாரு, படிச்சு பாருடா, இவன் என்ன வேலை பண்ணிருக்கான் பாரு.
என்ன
ஏய் மிஸ்டர், ஹாஸ்பிடல்ல வந்து லவ் லெட்டர் எழுதுனோ? இந்த லட்சணத்துல சிஸ்டர் வேற கூப்பிடுறீங்களா? எடோ தனியாக பின்ன கண்டோலா.
ஏடா பீடி, ஹாஜியார்ட்ட போய் இவன் அப்துல் இல்ல raman சொல்லணும்ல. ஒண்ணு.